கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு பாட முடியாத குருவி எப்படி ஹீரோ ஆச்சு கதை. மணி குருவிக்கு பாட்டு வரல, ஆனா அது செஞ்ச அற்புதம் என்னன்னு பாருங்க. இந்த கதை உங்க குழந்தைகளுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் ஆகும். ஹாய் குட்டீஸா, ஒரு ரகசியமான காட்டுல நடந்த ஒரு அற்புதமான கதைய கேட்க ரெடியா? அந்த காட்டுல ஒரு குட்டி நீலக்குருவி இருந்துச்சு. அதோட பேரு மணி. மணி ரொம்ப அழகா இருந்தாலும் அதுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. எனக்கு மட்டும் ஏன் பாட்டு வரல? இன்னும் மணி தினமும் கவலைப்பட்டுட்டே இருந்துச்சு. மத்த குருவிகள் எல்லாம் காலையில கீச் கீச்னு பாடும்போது மணி மட்டும் அமைதியா உட்கார்ந்திருக்கும். ஒரு நாள் மணி மரத்த மேல உட்கார்ந்து மெல்லமா அழுதுகிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு புத்திசாலி பாட்டி ஆந்தை பறந்து வந்துச்சு. ஏன் குட்டி, முகம் ஏன் இப்படி வாடி இருக்கு ன்னு அன்பா கேட்டுச்சு. மணி தன்னோட கவலை எல்லாத்தையுமே ஆந்தைக்கு சொன்னுச்சு. பாட்டுன்னா என்ன தெரியுமா? அது உன் மனசுல இருந்து வரணும் ஆந்தை சிரிச்சுக்கிட்டே சொன்னுச்சு. ஆனா மணிக்கு இன்னும் புரியல. அப்படின்னா என்ன பாட்டி ன்னு கேட்டுச்சு. அப்போ ஆந்தை ஒரு நல்ல கதை சொல்ல ஆரம்பிச்சுச்சு. ஒரு ராஜா இருந்தாரு. அவர் பாட்டு சரியா வராமலே சந்தோஷமா பாடுவாரு. ஏன்னா அவர் பாடுறது அவரோட மனசுக்கு சந்தோஷம் கொடுக்குதுல. இப்போ கதையில ஒரு ட்விஸ்ட் வரப்போகுது, கவனமா கேளுங்க. மணி, நீ ஏன் மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்கிற ன்னு ஆந்தை கேட்டுச்சு. நீ உன்னோட சந்தோஷத்துக்காக வாழணும், மத்தவங்களுக்காக இல்ல. அந்த வார்த்தைகள் மணிக்கு ரொம்ப ஆழமா மனசுல பதிஞ்சிச்சு. அடுத்த நாள் காலை மணி மெதுவா கீச் ன்னு ஒரு சிறிய சத்தம் போட்டுச்சு. அது பாட்டு மாதிரி இல்ல, ஆனா மணிக்கு உள்ளிருந்து வந்த சந்தோஷம் ரொம்ப பெரியதா இருந்துச்சு. நாளடைவில மணி பயப்படாம பாடி பழக ஆரம்பிச்சுச்சு. சில நாள்ல மணிக்கு தன்னோட குரல்ல ஒரு சிறப்பு தன்மை இருக்குன்னு தெரிஞ்சுச்சு. அது மத்த குருவிகள் மாதிரி இல்ல, ஆனா ரொம்ப யூனிக்கா இருந்துச்சு. ஒரு நாள் காட்டுல ஒரு சின்ன குழந்தை தொலைஞ்சு அழுதுகிட்டு இருந்துச்சு. இங்க வர்ற காட்சி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மணி தன்னோட யூனிக்கான குரல்ல ஒரு இனிமையான பாட்டு பாடிச்சு. அந்த குழந்தை மணியின் பாட்டு கேட்டதும் சந்தோஷமா ஆயிடுச்சு. அழுததையும் விட்டுட்டுச்சு.
அப்பதான் மணிக்கு புரிஞ்சுச்சு, தன்னோட பாட்டு மத்தவங்க மனச தொட்டுக்குது. காட்டுல இருந்த எல்லா விலங்குகளும் மணியின் பாட்டு கேட்க வந்துச்சு. இப்போ மணி காட்டுல ரொம்ப பிரபலமான பாடகரா ஆயிட்டாங்க. பாட்டி ஆந்தை மணிய பார்த்து பெருமையா சிரிச்சுச்சு. இந்த கதையோட மெசேஜ் தெரியுமா? உனக்கு என்ன சிறப்பு திறமை இருக்குன்னு புரிஞ்சுக்கோ. அதைய நம்பிக்கையோட வளர்த்துக்கிட்டா நீயும் உலகத்துல ஒரு அற்புதமான மாற்றம் கொண்டு வர முடியும். கதையின் செய்தி: ஒவ்வொரு குழந்தையும் தனித்துவமா இருக்கிறாங்க. மத்தவங்க மாதிரி இருக்க முயற்சி பண்ணாதீங்க. உங்களோட சொந்த திறமைய நம்புங்க, வளருங்க. அதுதான் உங்களை சிறப்பா மாற்றும். கண்ணுக்குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.